பெரம்பலூருக்கு அருகே உள்ள நக்கசேலம் கிராமத்திலே ஏழு ஏக்கர் நிலத்தை விலைக்கு வாங்கி அந்த நிலத்தை விவசாயம் செய்ய வேண்டும் என்று நான் ஈடுபாட்டுடன் செயல்பட்டேன். ஈஷா நர்சரியிலே ஏறக்குறைய ஒரு ஆயிரம் ஆயிரத்தி இருநூறு பல வகையான கன்றுகளை வாங்கி இங்கே கொண்டு வந்து நான் என்னுடைய தோட்டத்திலே வைத்தேன். மலைவேம்பு நூற்றம்பது மரமும் வச்சிருக்கிறோம். மகாகனியை மட்டும் ஒரு முந்நூறு மரமும், தேக்கு ஒரு நூறு மரம் வச்சுருக்கிறோம். சந்தன மரம் வந்து ஒரு இரநூறு மரம் வச்சுருக்கிறோம். செம்மரம் வந்து ஒரு நூறு மரம் இருக்கும். குமிழ் தேக்கு பத்து மரம் இருக்கும். மருத மரம் ஒரு ஏழு எட்டு வச்சுருக்கிறேன். இந்த மரங்களை மொத்தமாக ஒரு ஆயிரத்தி இரநூறு மரங்கள் வைத்திருக்கிறேன். இது போன்ற மரங்களை இன்னைய மார்க்கெட் ரேட்டுக்கு ஒரு இருபத்தையாயிரம் வைத்தாலும் நிலம் மட்டும் இல்லை, ஏறக்குறைய ஒரு ரெண்டரை கோடி ரூபாய் மூணு கோடி ரூபாய் என்னுடைய சொத்து இங்கே இருக்க அர்த்தம். வயலுக்கு வந்தால் பசுமையான ஒரு சூழ்நிலை, இயற்கை அழகு தோட்டத்தில் இருக்குது. அதையெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு எனக்கு ஒரு ஈஸ்தட்டிக் அப்ரிசியேஷன், அதை நான் அனுபவிக்கிறேன். அதை மேற்கொண்டும் வளர்க்கணும்னு நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அதை நிச்சயமாக எதிர்காலங்களில் செய்வேன். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எஸ் கணேசன். நான் ஓய்வு பெற்ற டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது பெற்ற தலைமை ஆசிரியர். என்னுடைய சொந்த ஊர் பெரம்பலூர். ஓய்வு பெற்ற பின் ஒரு நிலத்தை வாங்கி விவசாயம் செய்ய வேண்டும் என்று எண்ணிய போது பெரம்பலூருக்கு அருகே உள்ள நக்கசேலம் கிராமத்திலே ஒரு ஏழு ஏக்கர் நிலத்தை பெரம்பலூர் டு துறையூர் போகின்ற சாலையின் ஓரத்திலே விலைக்கு வாங்கி அந்த நிலத்தை விவசாயம் செய்ய வேண்டும் என்று நான் ஈடுபாட்டுடன் செயல்பட்டேன். செயல்படுகின்ற பொழுது எனக்கு பல பிரச்சனைகளும் வந்தது. என்னென்ன பிரச்சனைகள் என்றால், முதலிலே கூலியால் பிரச்சனை, ரெண்டாவது இங்கிருந்து நான் சென்று வரக்கூடிய தூரம், அதோடு இல்லாமல் பருவ காலங்களில் ஏற்படுகின்ற பருவ மாறுதல், இது போன்ற பிரச்சனையினாலே என்னுடைய முதல் இரண்டு மூன்று ஆண்டுகளிலே விவசாயத்திலே நான் நஷ்டத்தை சந்திக்க வேண்டியிருந்தது. வெங்காயம் போட்டேன், விவசாயம் செய்தேன். கடலை விவசாயம் செய்தேன், மக்காச்சோளம் விவசாயம் செய்தேன், நெல் அறுவடை செய்தேன். எல்லாவற்றிலையும் பார்க்கின்ற பொழுது அதனுடைய விளைச்சல் செய்வதற்குரிய செலவு, தொழிலாளர்களை வைத்து நிறைவேற்றக்கூடிய செலவு எல்லாவற்றையும் பார்க்கின்ற பொழுது நான் ஒரு கணிசமான லாபத்தையோ அடைய முடியவில்லை. இதன் அடப்பு அடிப்படையிலே மாற்று விவசாயம் செய்யலாம் என்று யோசனை செய்தபோது மரங்கள் நட்டுவிடலாம் என்று எண்ணினேன். அந்த மரங்களை நடுகின்ற ஒரு முயற்சியில் ஈடுபட்ட பொழுது செருவாச்சூரிலையும் திருச்சியிலும் இருக்கக்கூடிய ஈஷா நர்சரி கார்டனுக்கு சென்றேன். அங்கே குறைந்த விலையில் மரக்கன்றுகள் தருவதாக கூறினார்கள். அங் அங்கே போ சென்ற பொழுதுதான் ஈசா யோகத்தில் இருக்கக்கூடிய களப்பணியாளர்கள் வந்து எனக்கு ஆலோசனை வழங்கி கொண்டிருந்தார்கள். எந்தெந்த மரம் வைக்கலாம், எப்படி வளர்க்கலாம், அதற்கு என்னென்ன செய்யலாம் என்ற கருத்துக்களை எனக்கு சொல்லிய பொழுது ஈசாவிலேயே நான் ஒரு அந்த நர்சரியிலே ஏறக்குறைய ஒரு ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு கன்றுகளை, பல வகையான கன்றுகளை வாங்கி இங்கே கொண்டு வந்து நான் என்னுடைய தோட்டத்திலே வைத்தேன். மூணு ஏக்கர் மரப்பயிர் பண்ணுறோம், நாலு ஏக்கர் மற்ற விவசாயத்துக்கு ஒதுக்கி இருக்கிறோம். ஒரு கன்றுக்கும் இன்னொரு கன்றுக்கும் இடைவெளி பதினைந்து அடி வைத்து வச்சேன் நான். எல்லாமே ரெண்டுக்கு ரெண்டு குழியை தோண்டி அதில் கொஞ்சம் எருவெல்லாம் போட்டு ஆரம்பத்தில் வச்சோம் நாங்கள். பார்டரில் ஒரு கரை இருக்குது சுற்றி, அந்த கரையின் மீது பூரா மலைவேம்பு நூற்றம்பது மரமும் வச்சுருக்குறோம், வரிசையாக வச்சுட்டோம். அதற்கு கீழே கரைக்கு கீழே நிலம் இருக்குது. அதில் மகாகனியை மட்டும் ஒரு முந்நூறு மரமும், தேக்கு ஒரு நூறு மரம் வச்சுருக்குறோம், சந்தன மரம் வந்து ஒரு இரநூறு மரம் வச்சுருக்குறோம், செம்மரம் வந்து ஒரு நூறு மரம் இருக்கும், குமிழ் தேக்கு அது வந்து ஒரு பத்து மரம் இருக்கும், மருத மரம் ஒரு ஏழு எட்டு வச்சுருக்கிறேன். இந்த மரங்களை மொத்தமாக ஒரு ஆயிரத்தி இரநூறு மரங்கள் வைத்திருக்கிறேன். இது போன்ற மரங்களை முத முதல்ல எல்லா மரத்துக்கும் சொட்டு நீர் பாசனம் நாங்கள் போட்டோம். அதுக்கப்புறம் வாய்க்கால் விட்டு வாய்க்காலில் தண்ணி விட்டு எல்லாத்துக்கும் பாய்ச்சணும். மழை காலத்தில் இந்த நிலைமையை கொஞ்சம் ஊற்றோட ஆரம்பிச்சு, ப சுற்றி ஓடை, என்னுடைய நிலத்தை சுற்றி ஓடை நீர் போக்கு. அதனால் மழை காலத்தில் கிணறு பூரா நிரம்பி வழிஞ்சிரும். அதனால் நிலத்துலேயும் தண்ணி நிறையா இருக்கும். மழை காலத்தில் ரெண்டு மூணு மாதம் தண்ணியே பாய்ச்ச வேண்டிய அவசியமே இல்லை. அருமையான செம்மண், ஒரு மூணு மூன்றரை அடி ஆழத்துக்கு செம்மண் இருக்குது. செம்மண் பூமியாக இருக்கிறனால இயற்கையாகவே சில சத்துள்ள மண்ணாக இது இருக்குது. அதனால் பயிர்கள் வளர்கிறதுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையை அமைச்சு கொடுக்குது. அதன் அடிப்படையில் இப்பொழுது மூன்று நான்கு ஆண்டுகளாகி மரங்கள் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. மரங்கள் வளர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது அதை கவாத்து செய்ய வேண்டும் என்ற நிலையிலே கவாத்து செய்ய ஆரம்பித்தேன். கவாத்து செய்கின்ற அந்த பசுந்தழைகளை வீணாக்காமல் மீதி இருக்கின்ற நாலு ஏக்கரிலே நஞ்சை உழுத போது அதை பசுந்தாள் உரமாக மாற்றி அதை போட்டுவிட்டேன், அதை வீணாக்காமல். இது மாதிரி செய்கின்ற பொழுது எனக்கு அது ஒரு திருப்தியாக இருந்தது. வேஸ்ட் இல்லாமல் பண்ணுறோன்னு, மரமும் வளருது, அந்தாண்ட பக்கத்துலேயும் விவசாயம் பண்ணுறோம், டூ இன் ஒன்றுங்கிற மாதிரி நடந்துகிட்டு இருந்தது. இருந்தாலும் கூட எனக்கு என்ன ரிலீஃப்னா இந்த மரம் வைக்கிறதுல கவனம், நெற்பயிரோ கடலையோ அல்லது இதோ வைக்கும்போது மருந்து அடிக்கணும், உரம் போடணும், காக்கணும், களை எடுக்கணும், லேபர் ப்ராப்ளம், இது எல்லாமே இல்லாமல் வளரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மர வளர்ச்சியில் எனக்கு கிடைத்தது. வளர்கின்ற பொழுது கேர் ஃப்ரீ மரத்தை வச்சு விட்டோம்னா மனம் வந்து அதுலேயே ஈடுபட்டு மழை அடிக்குதா, புயல் அடிக்குதா, நெல் பயிர் சாஞ்சு போச்சா, கடலை இதுன்னு போச்சா, இந்த மாதிரி கவலையெல்லாம் இல்லாமல் வர வளருது. அந்த அளவில் இந்த ரெண்டரை மூணு ஏக்கர் நிலத்தில் மரம் வச்சதில் எனக்கு ரொம்ப ஒரு ரிலீஃபாக இருக்குது. ஐம்பது தென்னை மரமும் வச்சுருக்கிறேன், மாமரம் பத்து வச்சுருக்கிறேன், அத்தி மரம் நாலு வச்சுருக்கிறேன், கொய்யா வச்சுருக்கிறேன், சப்போட்டா வச்சுருக்கிறேன். எல்லாம் மரம் வளருது, மனம் குளிர்ச்சியாக இருக்கிறது, நஷ்டம் வருங்கிற எண்ணம் இல்லை. காரணம், அந்தந்த வருடம் வருமானம் வரும் என்று எதிர்பார்த்து இந்த மரங்களை நாங்கள் வைக்கவில்லை. நீண்டகால பயிராக இருக்கிறதுனால மனசு பக்குவம் ஆயிடுச்சு, நீண்டகால வருமானத்தை அடைய முடியும் என்ற ஒரு நிலையில் அதுவரை வளர்த்து வரலாம் என்ற எண்ணத்தில் இப்பொழுது மரங்களெல்லாம் வளர்த்து வந்திருக்கிறேன். எனக்கு இந்த மரங்கள் வந்து ஆள் பற்றி இல்லை, ஏதாவது ஒரு நேரம் கூலியால் விட்டு தலையை வெட்டுறது, அந்த புல்லை பிடுங்கிறது, இது மாதிரி செஞ்சு விட்டால் போதும் என்ற அளவில் நான் நிம்மதியாக இருக்கிறேன். இன்னும் மீதி இருக்கின்ற நிலத்தையும் வேறு என்ன மரங்களை வைக்கலாங்கிற சிந்தனையில் இருந்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா ரிலீஃப் ஃப்ரம் லேபரர்ஸ், அவங்கள்ட்ட இருந்து ரிலீஃப் வாங்கணும் அப்படிங்கிறதுனால இந்த மரப்பயிரை வைக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். இதை மேற்கொண்டு டெவலப் பண்ண காத்துக்கிட்டு இருக்கேன் நான். இந்த ஆயிரத்தி இரநூறு மரங்கள் வைத்ததை ஒரே பருவத்தில் வெட்டக்கூடிய மரங்கள் இல்லை. இது பல கால இடைவெளியில் நமக்கு பலன் கொடுக்கிற, வெட்டி அறுவடை செய்து விற்கின்ற ஒரு சூழ்நிலையில் மரங்கள் வைத்திருக்கிறேன். நீண்ட கால ப பயிர் என்பதனால ஒரு எட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை, பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை, இருபது வருஷத்துக்கு ஒரு தடவை, இருபத்தைந்து வருஷத்துக்கு ஒரு ஒரு முறை வெட்டக்கூடிய மரங்களாக கலந்து வச்சுருக்கிறேன். ஒவ்வொரு தடவையும் ஒரு பகுதி மரங்களை வெட்டி வெட்டி பலனடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுறதுனால அந்த வாய்ப்பு ஏற்படுறதில் நான் அனுபவிக்கவில்லை என்றாலும் என்னுடைய சந்ததியினர், என்னுடைய பேர பிள்ளைகள் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். தாத்தா வச்சார், நம்ம மரம் வெட்டி ச பலனடையணும்னு. இப்போ ஓரளவு இந்த ஆயிரத்தி இரநூறு மரங்கள்லேயும் ஓரளவு ஒவ்வொரு மரத்திற்கு இப்போ பருவ காலத்தில் இப்போ ஒரு இருபத்தையாயிரம், இன்னைய மார்க்கெட் ரேட்டுக்கு ஒரு இருபத்தையாயிரம் வைத்தாலும் ஏறக்குறைய ஒரு ரெண்டரை கோடி ரூபாய், மூணு கோடி ரூபாய் என்னுடைய சொத்து இங்கே இருக்க அர்த்தம். நிலம் மட்டும் இல்லை, மரம் இருக்குது. மரத்தினுடைய வேல்யூ ஒரு ரெண்டரை கோடி ரூபாய்க்கு இருக்குது. இன்னும் காலப்போக்கில் இதனுடைய வேல்யூ மரம் வளர வளர, விலை வளர வளர இது பல கோடி ரூபாய் வருமானம் வரக்கூடிய ஒரு மூலதனமாக இருக்குது. இது அடிப்படை மூலதனமாக இருக்குது. அதனால் நான் ரொம்ப மகிழ்ச்சியாக அதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதோடு இல்லாமல் வயலுக்கு வந்தால் பசுமையான ஒரு சூழ்நிலை, எங்கு பார்த்தாலும் ஒரு நிழல், அதையெல்லாம் இருக்குது. அதையெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு எனக்கு ஒரு ஈஸ்தட்டிக் அப்ரிசியேஷன், ஒரு இயற்கை அழகு தோட்டத்தில் இருக்குது. அதை நான் அனுபவிக்கிறேன். அதை மேற்கொண்டும் வளர்க்கணும்னு நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அதை நிச்சயமாக எதிர்காலங்களில் செய்வேன். என்னுடைய தந்தை வந்து முழு நேர விவசாயி, மிராஸ்தார்.
அவர் விவசாயம் பண்ணதில் நாங்கள்லாம் என்ன பண்ணிட்டோம், பெரம்பலூரில் அந்த விவசாய நிலத்தெல்லாம் பிளாட்டு போட்டு விற்றுட்டோம். கொஞ்சம் கூட எங்களுக்கு நிலம் இல்லை. அதனால தான் நான் அந்த வேட்கையில், விவசாய வேட்கையில் தான் இந்த ஏழு ஏக்கர் நிலத்தை நான் உடனே வாங்கி இதை விவசாயம் பண்ணணும்னு நினச்சோம். என்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்வதற்காக ஈசா யோகாத்திலிருந்து வந்திருக்கின்ற காவேரி கூக்குரல் அமைப்பினுடைய அமர்களுக்கு நான் நன்றியத்தையும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.